எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் ரெண்டாவது வாரம். நான் காலையிலே வந்துட்டு இன்றைக்கி என்னோடய பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் காலையில் செவன் தேர்ட்டி மாதிரி நம்ம டியூட்டி கிளம்புற மாதிரி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி ஃபோர்த் சாட்டர்டேன்னு சொல்லி எனக்கு லீவ் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா எங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கூலு, அப்புறம் வந்துட்டு வீட்டில் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எயிட் தேர்ட்டிக்கு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நைன் ஓ கிளாக்லாம் நான் கிளம்பி அமைதியாக கிளம்பி காட்டுப்பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டேங்க. ஏன்னா நமக்கு வீட்டிலலாம் தனியாக இருக்கலாம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நான் பிள்ளைங்களாம் இருந்தால் தான் வீட்டில் இருப்பாங்க, இல்லாட்டி நான் கோயிலுக்கு இங்கே கிளம்பிடுவேன். இன்றைக்கி வெளியில் போக முடியல. அதனால் நம்ம காட்டு பிள்ளையார்கிட்ட போயிட்டு ஒரு ஒன் ஹவர் கடவுளை பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு நேரம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனால டைம் இருக்கும்போது நம்ம அந்த நேரத்தை வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. அங்கே போய் காட்டு பிள்ளையார் கிட்ட வந்துட்டு அவர் எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள்லாம் பாராயணம் பண்ணிவிட்டு ஒரு one and one and half hours கோயிலில் இருந்துட்டு வந்தேங்க. டென் தேர்ட்டி வரலும், நைன் ஓ கிளாக் போனேன், ஒரு டென் தேர்ட்டி வரலும் கோயில் அங்கேயே இருந்துட்டேன். ரொம்ப அமைதியாக இருந்துச்சுங்க. மன நிறைவாக ஒரு மெடிடேஷன் பண்ண மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. அப்புறம் பூக்குள்ளே பார்த்து எதுவும் என்னடா இது பூச்சி பாம்பு தான் இருக்குமோ என்னன்னு பார்த்தா ஸ்னெயிலுங்க இருந்ததுங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு வந்துட்டு நான் மட்டும்தாங்கிறதுனால முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சம் கூட்டு வச்சுட்டேங்க. வச்சுட்டு அதோடு முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் மட்டும் மரத்தில் அறுத்து அதை வந்து பொரியல் பண்ணிவிட்டு கூட வந்துட்டு நம்ம மாங்காய் ஊறுகாய் வச்சுருந்தேன் வீட்டில், அதை வந்துட்டு நான் வந்து தாளித்து வச்சுக்கிட்டேங்க. எனக்கு இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாவே இருக்குங்க இந்த லஞ்சு.